நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை, பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம். லாபோர் நகர் புனித கேத்ரின் கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. நாம் வெற்றியின் மக்கள், நீதியின் மக்கள், உண்மையின் மக்கள். எனவே தலை நிமிர்ந்து நின்று மீட்படைவோம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுவது, நமக்கு அச்சத்தை கொடுத்தாலும் அதன் அழிவுகள் எல்லாம் ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்க்காத மக்களுக்கு சொந்தமானதாகிவிடுகிறது. காலம் நிறைவேறும். அந்த இறுதி நாளில் நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசுவை இறுக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லாடல் போல் நாமும் தலை நிமிர்ந்து நில்லடா, கிறிஸ்துவே என் மீட்பர் என்று உரக்க கூறி இறைவனோடு இணைவோம்.